இப்போ சரியான தியாலஜி என்ன, சரியான முறைனா தேவனை நீங்கள் என்னையிலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊழியம் இப்படித்தான், இந்த ஊழியத்தினுடைய அஸ்திவாரம் இப்படித்தான், சரிங்களா? இது நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். தேவனை நீங்கள் பார்க்கிற கண்ணோட்டம், நீதிபதி, நியாயாதிபதி, நியாயம் தீர்க்கிறவர், சிங்காசனத்தில் இருக்கிறவர், சர்வ வல்லவர், இதெல்லாம் இருக்கு. இந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்க்கக்கூடாது. ஆமாம், அவரை நீங்கள் உறவின் கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். கையை தட்டி எத்தனை புரியுது? உறவு கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும், சரிங்களா? அது என்ன உறவு கண்ணோட்டம் அப்படின்னா, நீங்கள் அவரை அப்பாவாக தான் பார்க்கணும். கையை தட்டி எத்தனை புரியுது? அப்பா பிள்ளை உறவாக தான் பார்க்கணும். இதை தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்பணும். இதில் கையை தட்டுவாங்க, ஆமே நல்லையா போடுவாங்க, புரியே புரியாது, ஆனால் தட்டுவாங்க. அவங்கள விட்டுருங்க. ஆனால் தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கை தட்டுங்க, புரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்மளை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுற மக்களுக்கு தெரியும், நீங்கள் ஏற்கனவே தேறி இருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாற்றம் வரணும்னா ஆமாம், இந்த மாதிரியான நம்மளுடைய நம்பிக்கையில் மாற்றம் வரணும். நம்ம வாழ்க்கையில் ஏன் இன்னும் மாற்றம் வரலன்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில் தவறு இருக்குது. தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் ஏன் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியல? அங்கே எங்கேயோ லாக் இருக்கு. அப்போ தேவனை அறிகிற அறிவே நித்திய ஜீவனும் வசனம் சொல்லுது. அதனால தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி சத்தியத்தை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருதயத்தில் மனம் திரும்புதல் உண்டாகும், மாற்றம் உண்டாகும், தவறான பிம்பங்கள் எல்லாம் உடையும், தேவனை பற்றின தவறான எண்ணங்கள்லாம் உடையும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை ரிலீஸ் ஆயிரும். அதனால தான் சொன்னேன், நம்ம முன்னேற நாள் வந்துட்டு எழுதி தரேன், இந்த வருஷத்தில் உயர போகிறோம். அதனால் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சப்போர்ட்டிவாக இருங்க, சூப்பராக வந்துடும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. தேவன் அப்படிலாம் கைவிட மாட்டேன். இந்த ஊழியத்தில் இத்தனை வருஷம் இருக்கிறீங்க, யார் அப்படி ரொம்ப நஷ்டப்பட்டீங்க, என் வாழ்க்கையில் இத்தனை வருஷம் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? தேவனை நீங்கள் சரியாக புரிஞ்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராகிடும். நான் பார்க்குறேன், நல்ல நல்ல ஊழியங்கள்லாம் தேவன் அறிகிற அறிவில் அவங்க வளர்ந்து இன்னைக்கு பொருளாதாரத்தெல்லாம் செழிச்சிட்டு இருக்கிறாங்க. சபையும் சரி, சபை மக்களும் சரி. ஒரு காலத்தில் ஒவ்வொருத்தருடைய சாட்சி நம்ம சொல்கிறோம் பாருங்க, ஒவ்வொருத்தருடைய சாட்சியும் கேட்டால், நாங்கள் அவ்வளோ கடனில் இருந்தோம், அவ்வளோ இஎம்ஐ இருந்துச்சு, அவ்வளோ கிரெடிட் கார்டு இருந்தோம் அப்படி தான் சொல்கிறாங்க. எத்தனை வருஷமாக சபையில் இருந்திருக்கிறாங்க தெரியுமா? அத்தனை வருஷமாக சபையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இஎம்ஐ இருந்திருக்கு, கடன் இருந்திருக்கு, லோன் இருந்திருக்கு, கஷ்டப்பட்டுருக்குறாங்க, தற்கொலை பண்ணலாம்னு நினச்சிருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கு, எல்லா பிரச்சனையும் அனுபவிச்சிருக்கிறாங்க. ஆனால் சத்தியத்தை அறிய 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 தேவனை பற்றின அறிவு வெளிச்சம் வர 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 வாழ்க்கையில் மாறி நீ நல்லா இருக்கிறாங்க. அதே போல் நம்மளும் மாறிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அதனால் தயவுசெய்து நான் 100% கேரண்டி தரேன். அப்படிலாம் இந்த ஊழிய சபைக்கு கத்த தலைவராக இருக்கிற அந்த ஊழியத்துக்கு நீங்கள் நம்பி வாழ்ந்து யாரும் வீணாக போக மாட்டீங்க. ஓகே, சரி, கர்த்தர் நல்லவர். அதனால் தைரியமாக இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய தேவனை நீங்கள் பார்க்குற விதம், நீங்கள் இன்னையிலேருந்து தேவனை உறவு சார்ந்து தான் நீங்கள் பார்க்கணும். ஓகே, தேவனை நீங்கள் உறவு சார்ந்து தான் பார்க்கணுமே தவிர வேறு நியாயாதிபதி நீதிபதி அதெல்லாம் பிறகு பார்க்கலாம். அவர் வேறு கண்ணோட்டத்தில் பார்க்குறதெல்லாம் பிறகு பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் தேவனை உங்கள் அப்பா அந்த ஆங்கிளில் மட்டும்தான் பார்க்கணும். கையை தட்டி எத்தனை புரியுது? அவர் நீதிபதியா நீதிபதி தான், அவர் நியாயாதிபதியா நியாயாதிபதி தான், அவர் வல்லமையான அதெல்லாம் இருக்கிறது. அவர் அது எல்லாமே உங்களுக்கு அவர் நீதிபதி. உங்களுக்கு அப்பாவாக இருக்கிறனால உங்களுக்கு நீதி செய்வார், உங்களுக்கு நியாயம் செய்வார், உங்களுக்கு இரக்கம் செய்வார், உங்களுக்கு பொருளாதாரத்தை தருவார். இப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் உங்களை நீதி நியாயம் தீர்க்கிறாரு எங்கள் அப்பா என்ன, உங்களுக்கு நீதி செய்கிற நீதிபதியாக பார்க்கணும். கையை தட்டி எத்தனை புரியுது? இது ரொம்ப முக்கியங்க, ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னையிலேருந்து தேவனை பார்க்குற அந்த நோக்கம் உறவு சார்ந்து இருக்கணும். அப்பா, அதை தவிர்த்து வேற எதையுமே பார்க்காதீங்க. உங்களுக்கு அவர் அப்பா. நான் கேட்குறேன், பிசாசுக்கு அவர் யாரு சொல்லுங்க? அவர் எதிரி, தேவன். என்ன சொல்றது, தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு அவன் என்னெல்லாமோ நினச்சிட்டு போவான். நம்ம அப்படி கிடையாது. தேவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார். தேவதூதர்களுக்கு அவர் வேற விதமாக இருக்கிறார். நமக்கு அவர் அப்பாவாக இருக்கிறார். கையை தட்டி அதில் தான் நீங்கள் நிற்கணும். அப்பா மன்னிப்பார், அப்பா நேசிப்பார், அப்பா அரவணைப்பார், அப்பா போஷிப்பார், அப்பா குறைகளை நிறைவாக்குவார், அப்பா நம்மை உருவாக்குவார், அப்பா நம்மளை மேன்மைப்படுத்துவார். புரியுதுங்களா? அப்பா நமக்கு கற்றுக் கொடுப்பார். இந்த ரீதியில தான் நீங்கள் பார்க்கணும். இதை விட்டுட்டு தேவனை நீங்கள் எந்த ஆங்கிளையும் யோசிக்காதீங்க. ஐயா நான் பாவம் பண்ணிட்டேன், உடனே நீதிபதி அவர் என்னை தண்டிச்சுவார், அவர் எனக்கு காசு தர மாட்டார், அவர் எனக்கு அது தர மாட்டார், அந்த தவறான எண்ணத்தெல்லாம் உடைச்சிருங்க, தூக்கி தூர போட்டுருங்க. ஆமேன். அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். அது எப்படி சரி செய்வார் அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். இப்போதைக்கு சொல்லுங்கள், நீங்கள் தேவனை பார்க்குற கண்ணோட்டம் உறவுல தான் பார்க்கணும். சரிங்களா? ஓகே.